டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தரமான ஒரு 4 வினாக்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது பசில் டைப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான கணக்கு. இந்த 4 கணக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பசிலில் ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒருவன் முதல் நாளில் 3 ரூபாய் வருமானம் ஈட்டுகிறான். ஒவ்வொரு மறுநாளும் அவனது வருமானமானது 2 மடங்காகிறது. எனில் அவன் 10வது நாளில் எவ்வளவு வருமானம் ஈட்டுவான் அப்படிங்கிற ஒரு கொஷின். ஸோ இந்த ஃபஸ்ட் கொஷின். ஸோ ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு மிருகக்காட்சி சாலையில் மான்களும் மயில்களும் உள்ளன. தலைகளை எண்ணும்போது 80 வருகிறது. அவற்றின் கால்களை எண்ணும்போது 200 வருகிறது. எனில் அங்கு எத்தனை மயில்கள் உள்ளன? ஸோ இதுக்கும் நம்ம ஆன்சர் கண்டுபிடிப்போம். தேர்டு கொஷின் பாருங்கள். ஒரு ஆடு மேய்ப்பவரிடம் 20 ஆடுகள் உள்ளன. அவர் ஆல் பட் 7 டைடு என கூறினால் மீதமுள்ள ஆடுகளின் எண்ணிக்கை எத்தனை? மூணாவது கொஷின். ஃபோர்த் கொஷின் பாருங்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத் தலைவர், அவருடைய மனைவி, 2 மகன்கள் மற்றும் அவர்களுடைய மனைவிகள் உள்ளனர். ஒவ்வொரு மகனுக்கும் 2 மகள்கள் உள்ளனர். எனில் அக்குடும்பத்தில் உள்ள பெண்கள் எத்தனை பேர்? ஸோ இந்த 4 கொஷினும் உங்களுக்கு வாசித்து காட்டிட்டேன். உங்களுக்கான டைம் வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக எடுத்துக்கோங்க. இதை பாஸ் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஜஸ்ட் இதை பாஸ் பண்ணிவிட்டு இந்த 3 கொஷினும் ஒரு நோட் போட்டு எழுதிட்டு ஸோ ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா ஒரு 2 or 3 minutes ஆகும். பிறகு மறுபடியும் நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க எக்ஸ்ப்ளனேஷனுக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் நம்ம என்ன பார்த்தோம்? ஒருவன் முதல் நாளில் 3 ரூபாய் வருமானம் ஈட்டுகிறான். ஒவ்வொரு மறுநாளும் அவனது வருமானமானது 2 மடங்காகிறது. எனில் அவன் 10வது நாளில் எவ்வளவு வருமானம் ஈட்டிருப்பான் அப்படிங்கிறது தான் கொஷின். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் க்ளீனாக கொடுத்துருக்கேன். இதுக்கு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஃபார்முலா என்ன அப்படின்னா AR power n minus 1 அப்படிங்கிறது தான். இதில் ஏ அப்படிங்கிறது என்னென்னா முதல் நாளில் கிடைக்கும் தொகை, அதுதான் ஏ. அடுத்தது பாருங்கள், ஆர் அப்படிங்கிறது மடங்கு, ஏன்னா 2 மடங்கு ஆகிறது அப்படின்னு கணக்கில் சொல்லியிருக்காங்க. அதை 10வது நாளில் எவ்வளோ வருமானம் ஈட்டுவான் அப்படிங்கிற 10வது நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்கே என் வந்து 10ன்னு கொடுத்துட்டோம். இப்போ ஜஸ்ட்டு நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். AR n minus 1ல் சப்ஸ்டியூட் பண்ண ஆன்சர் கிடச்சிரும். ஏங்கிறோடைய மதிப்பு என்ன? 3 பெருக்கல் ஆர் வந்து 2 பவர் n minus 1ங்கிறது என் வந்து 10ங்கிறதுல 10 minus 1. So இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்னது? 1536. எத்தனை பேர் சரியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
ஸோ செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒரு மிருக காட்சி சாலையில் மான்களும் மயில்களும் உள்ளன. தலைகளை எண்ணும்போது 80 வருகிறது, அவற்றின் கால்களை எண்ணும் பொழுது 200 வருகிறது எனில் அங்கு எத்தனை மயில்கள் உள்ளன அப்படின்னு தான் கொஷின். அது சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி 60 அப்படிங்கிறது ஆன்சர். எப்படி சால்வ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ சில பேர்த்துக்கு புரியாமல் இருக்கும், அதனால் புரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்கள். இப்போது மான்களின் எண்ணிக்கை எக்ஸ் தெரியாது, மயில்களோட எண்ணிக்கையும் நமக்கு தெரியாது. அப்போது ஆனால் நம்ம தலைகளோட எண்ணும்போது 80 கிடைக்குது. அப்போ x plus y equal to 80ன்னு நம்ம போட்டுக்கிறோம். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது பாருங்கள், கால்களை எண்ணும்போது 200 வருகிறது. அதாவது மானுக்கு எத்தனை கால் இருக்கும்? 4 கால் இருக்கும். மயில்களுக்கு 2 கால்கள் இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம x plus y equal to 18 போட்டோம்ல, இப்போ அதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சரிங்களா? அதாவது 4x, அதாவது எக்ஸுங்கிறது நம்ம என்ன மான்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தோம், ஒய் அப்படிங்கிறது மயில்களின் எண்ணிக்கை. அப்போது 4 காலு, இங்கே 2 காலு ஈக்குவல் டு மொத்த கால்கள் 200. இது ரெண்டாவது பாயிண்ட். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஃபார்முலாவையும் ரெண்டாவது ஃபார்முலாவையும் நம்ம டேலி பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போ செகண்ட் ஃபார்முலா என்னது? 4x plus 2y equal to 200. ரெண்டு, அதாவது நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒன்று கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, first formula x plus y equal to 80. அதை நம்ம டேலி பண்ணுறதுக்காக முதல் சமன்பாட்டில் இரண்டால் பெருக்கிறோம். அதனால தான் 2x plus 2y equal to 80 into 2 வந்து 160. ஸோ அதை தான் இங்கே போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம கிராஸில் அடித்தோம் அப்படின்னா நமக்கு 2x equal to 40ன்னு கிடைக்கும். அப்போ 2x 40 அப்படின்னா x என்ன மதிப்பு? ஸோ இந்த சைடு 2 கொண்டு போகல 40 டிவைட் பை 2ன்னு வரும். இப்போ x வந்து 20 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எக்ஸின் சமன்பாட்டு, அதாவது எக்ஸின் மதிப்பை சமன்பாட்டில் 1ல் நம்ம பிரதியிட்டோம் அப்படின்னா நமக்கு வேல்யூ கிடச்சிரும். எக்ஸ் என்ன நமக்கு கிடச்சிருக்கு? 20. அப்போ 20யில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணக்குள்ளே இந்த சைடு கொண்டு வரக்குள்ள மைனஸ், ப்ளஸ்ஸுங்கிறது இந்த சைடு கொண்டு வரக்குள்ள மைனஸாக மாறிடும். அப்போ y equal to 60 அப்படின்னு நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ஓகே, மூணாவது கொஷின் எத்தனை பேர் சரியாக பண்ணியிருக்கீங்க? இந்த கொஷின் எத்தனை பேர் சரியாக பண்ணிக்கிறது கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ தேர்டு சம்மை பார்ப்போம். ஒரு ஆடு மேய்ப்பவரிடம் 20 ஆடுகள் உள்ளன. அவன் ஆல் பட் 7 டைடு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. மீதமுள்ள ஆடுகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஆல் பட் அப்படிங்கிறத வார்த்தைக்கான பசில் வேர்டு என்ன அப்படின்னா, அதன் பொருள் வந்து தவிர என்பதாகும். தவிர, அதை தவிர அப்படிங்கிறத நம்ம மீனிங் எடுத்துக்கணும். அப்போ என்ன இருக்கும் அப்படின்னா 20 ஆட்டில் அந்த 7 தவிர்த்து மற்றது எல்லாம் செத்து போச்சு அப்படிங்கிறத மீனிங். அப்போ நமக்கு அவன் கையில் என்ன இருக்கும்? 7 ஆடுகள் இருக்கும். சரிங்களா? எத்தனை பேர் சரியாக ஆன்சர் பண்ணிக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஃபோர்த்து செம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்த்துடலாம்.
ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத் தலைவர், அவருடைய மனைவி, அதாவது ஒரு மேல் ஒரு ஃபீமேல் அப்பா அம்மா இருக்காங்க. இரு மகன்கள் மற்றும் அவருடைய மனைவிகள். இரு மகன்கள், அந்த அப்பா அம்மாவுக்கு 2 பசங்க, அதான் 2 மேல் இருக்குது, அவங்களுடைய மனைவிகள். சரிங்களா? ஒவ்வொரு மகனுக்கும் 2 பெண் குழந்தைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஃபேமிலியில் மொத்தம் எத்தனை பெண்கள் இருப்பாங்க? 1 2 3, இங்கே 4 5 6 7, அப்போது 7 பேர் இருப்பாங்க பெண்கள். ஓகேவா? ஸோ ஆல் the best. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Good luck. Thank you.